அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களுடைய வருமான வரியினை income tax போர்ட்டலில் e filing செய்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க e filing பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய வருமான வரியானது சம்பளம் வழங்கும் அலுவலரான டிடிஓ அவர்களால் டிடிஎஸ் செய்யப்பட்டுள்ளதா அப்படின்றத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா e filing பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நியூ டேக்ஸ் ரெஜிமை தேர்வு செய்தவர்கள் எப்படி e filing பண்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதையும் தாண்டி நெக்ஸ்ட் சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் அதுக்கான எக்ஸஸா வரக்கூடிய டாக்ஸையும் எப்படி ஆன்லைன்லயே பே பண்றது அப்படின்றதையும் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு உங்க லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல e filing அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், income tax டிபார்ட்மெண்ட் அப்படின்னு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு மேலே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லாகின் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல என்டர் your user ID அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கான யூசர் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் தான் யூசர் ஐடி. ஸோ நீங்கள் பேன் நம்பரை என்டர் பண்ண உடனே உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிளாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசேபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் என்டர் பண்ணதுக்கு அப்புறமா எனேபிள் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் இந்த கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நீங்க பாஸ்வேர்டு என்டர் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே தெரியக்கூடிய செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இ ஃபைலிங்கான உங்களுக்கான பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபர்கட் பாஸ்வேர்டு ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நீங்க பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கான பாஸ்வேர்டு தெரிகிறதுனால நான் அதை என்டர் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணிக்கிறேன். கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபைல் now அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து e filing ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் ஃபைலிங் அப்படின்றது உங்களுக்கு டிசேபிளாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் லாகின் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைல் now options மட்டும்தான் எனேபிளாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணி பாதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லாக் அவுட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு ரெசியூம் ஃபைலிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து எனேபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே கிளிக் பண்ணியும் ஃபைல் பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இ ஃபைல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா income tax ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபைல் income tax ரிட்டர்ன் இருக்கும். ஸோ இங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ நாம இங்க கிளிக் பண்ணி இப்போ வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். ஸோ இங்க தெரியக்கூடிய ஃபைல் now அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அசஸ்மெண்ட் இயர் வந்து டிஃபால்ட்டாவே செலக்ட் ஆயிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கரண்ட் அசஸ்மெண்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு. Next select mode of filing அப்படின்னு இருக்கும். அதுல ஆன்லைன் மோட செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க.
கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் I T R one last draft saved date அப்படின்னு சொல்லிட்டு ரெசியூம் ஃபைலிங், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி நம்ம ஃபைல் பண்ணிட்டு ஒரு சில விவரங்கள்லாம் பாதியிலே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணிட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெசியூம் ஃபைலிங் இருக்கும். ஸோ நீங்கள் திரும்ப இங்கேருந்தே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டீடைல்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா எனேபிளாக இருக்காது. கீழே வந்து இருக்கக்கூடிய ஸ்டார்ட் நியூ ஃபைலிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ட் நியூ ஃபைலிங்கை கிளிக் பண்ணிக்கிடுவோம். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். அப்படி செலக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதையே செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் செலக்ட் ஐடிஆர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோ நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஐடிஆர் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி நிறையா கொடுத்துருப்பாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இண்டிவிஜுவலாக ஃபைல் பண்ணுறதுனால ஐடிஆர் ஒன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஐடிஆர் டூ அண்ட் த்ரீலாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேன் அண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐடிஆர் டூ அண்ட் த்ரீ வந்து செலக்டாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஆர் ஒன்று அப்படின்றனால ஐடிஆர் ஒன்னை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஐடிஆர் ஒன்று அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா income tax ரிட்டர்ன் அப்படின்றது தான் ஐடிஆர் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே ப்ரொசீட் வித் ஐடிஆர் ஒன் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதாவது என்ன கொடுத்துருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா new tax regime and old tax regime அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். அதில் வந்து நியூ டேக்ஸ் ரெஜிம்ல எதுவுமே டிடெக்ஷன் பண்ண முடியாது. ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்ல இதெல்லாம் நீங்கள் வந்து டிடெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நியூ டேக்ஸ் ரெஜிமை யூஸ் பண்ணி தான் வந்து டேக்ஸ் பே பண்ணியிருப்போம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நியூ டேக்ஸ் ரெஜிமே நமக்கு இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் இங்கே ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே let's get started அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன ரீசனுக்காக ஐடிஆர் ஃபைல் பண்றீங்க, அதாவது income tax ஃபைல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி டிஃபால்ட்டாகவே இந்த ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட்ல இருக்கும். நீங்க இதையும் செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். அல்லது மேலே தெரியக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம், அல்லது அதர்ஸையும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளம் கிடையாது. So first one last and second ஒன்ல லாஸ்ட், இதை நீங்க செலக்ட் பண்ணிட்டு என்ன எதையாவது ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ஒன்னை செலக்ட் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் இப்படி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ஆனுவல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அது ஓகே கொடுத்துக்கோங்க. ஏஐஎஸ் அப்படின்னா என்ன, அது எப்படி செக் பண்றது அப்படின்றது இந்த வீடியோவிலேயே சொல்றேன். ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய P A N number, Aadhaar number, date of birth details எல்லாம் இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய phone number, mail I D, address எல்லாமே இருக்கும். இதில் தவறுகள் இருந்துச்சுன்னா இங்கே தெரியக்கூடிய எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே வந்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஃபைல்டு அண்டர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு one thirty nine bar one அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூ டேட்டுக்கு முன்னாடியே ஃபைல் பண்ணுறோம் அப்படின்றது செலக்ட் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிமை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து டேக்ஸ் கால்குலேட் பண்ணி டிடிஎஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் வேணான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. வேணாம் அப்படின்னு சொன்னால் எஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு நியூ டேக்ஸ் ரெஜிமே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ அதாவது நீங்கள் நியூ டேக்ஸ் ரெஜிமை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு பிப்ரவரி அண்ட் மார்ச் மாதத்தில் டேக்ஸ் வந்து டிடக்ஷன் பண்ணி உங்களுடைய டிடிஓ வந்து டிடிஎஸ் பண்ணியிருப்பாரு. நீங்கள் e filing பண்ணும்பொழுது ஓல்டை கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் தான் இது. நியூ டேக்ஸ் ரெஜிமை பயன்படுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் மாதத்தில் டேக்ஸ் டிடக்ஷன் பண்ணி டிடி டிடிஎஸ் பண்ணியிருந்தாலும் e filing பொழுது e filing பண்ணும்பொழுது நீங்கள் ஓல்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு தேவையில்லை, நான் நியூல இருந்துக்கிறேன் அப்படின்னாலும் நம்ம நியூவே செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா பேங்க் டீடைல்ஸ் வந்து வெரிஃபை ஆயிருக்கும். அது செக் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அல்லது ஆட் அனதர் கொடுத்து வேற பேங்க் டீடைல்ஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கீழே வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஸோ அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் டிக்கு வந்துட்டு கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் கிராஸ் டோட்டல் இன்கம் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் சேலரி எக்ஸம்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நோவே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ டேக்ஸ் ரெஜிமை தேர்வு செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிடக்ஷன் பண்ணக்கூடாது. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் டூர் அண்ட் ட்ராவல் போயிருந்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பெண்டிச்சர்ஸை வந்து நீங்கள் டிடக்ஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து டீச்சர்ஸ்க்குலாம் வராது, ஹையர் ஆஃபீஸருக்கு மட்டும்தான் வரும். ஸோ அது வந்து நமக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சில டிடக்ஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ நியூ டேக்ஸ் ரெஜிமில் இதெல்லாம் எலிஜிபிள் இல்லாதனால நம்ம இது எல்லாத்துக்குமே நோ கொடுத்துருவோம். நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இன்கம் ஃப்ரம் சேலரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்மளுடைய கிராஸ் சேலரி டீடைல்ஸ் வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். வராத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா இங்கே திருப்பி எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு விவரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகாமல் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், எடிட்டை கிளிக் பண்ணி என்னுடைய கிராஸ் சேலரி அமௌண்ட்டை நான் இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கிறேன். So salary as per section seventeen bar ஒன்றுன்னு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கான கிராஸ் சேலரியை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் இது வந்து என்ட்ரி ஆயிரும். என்ட்ரி ஆகாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நீங்களாவே பார்த்தீங்கன்னா என்ட்ரி போட் என்ட்ரி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் டிஃபால்ட்டாகவே ஃபிஃப்டி தௌசண்ட்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ நியூ டேக்ஸ் ரெஜிமை தேர்வு செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஃபிஃப்டி தௌசண்ட் தவிர வேறு எந்த ஒரு டிடக்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கான gross salary and standard deduction remaining வந்து பார்த்தீங்கன்னா income chargeable under the head salary அப்படின்னு சொல்லிட்டு ரிமைனிங் அமௌண்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டு ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வேற எதுவுமே பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்ண வேணாம். நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா inform income from other sources அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand forty nine forty nine வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அதாவது ஸோ வேறு அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேவிங்ஸ் பேங்க்குக்கான இன்ட்ரெஸ்ட், ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரியா தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் டெலிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றக்காக நீங்கள் யாரும் டெலிட் பண்ணிட வேணாம். இன்கேஸ் நீங்கள் டெலிட் பண்ணீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் இது டெலிட் பண்ண வேணாம். ஸோ இந்த தொகைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஓ வந்து நமக்கு டிடிஎஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த தொகைக்கு இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் வந்து அடிஷ்னலாக வந்து பே பண்ணுற மாதிரியா இருக்கும். இது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு போச்சுன்னா டேக்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகை எதற்கான தொகை, எந்த பேங்க்குக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மேலே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ப்ரொசீட் கேட்கும். ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போனீங்கன்னா ஸோ இது எதற்கான இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற விவரங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். திரும்ப மறுபடியும் ஏஐஎஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் டேக்ஸ் பேயர் இன்ஃபர்மேஷன் சம்மரின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இந்த இது வந்து சேலரி, நம்மளுடைய சேலரி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்றது interest from saving bank so கொடுத்துருக்காங்க பாருங்க. அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல எனக்கு அந்த எழுநூத்தி அறுபத்தி மூணு வந்திருக்கும் பாருங்க. ஸோ இந்த தொகை தான். ஸோ திரும்ப மறுபடியும் இது எதற்கானது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணமா இந்தியன் ஓவர்சீஸ்ல இருந்து எனக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியன் பேங்க்ல இருந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. தமிழ்நாடு கிராம bank, State Bank and post office இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த அமௌண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுநூத்தி அறுபத்தி மூணு அண்ட் இந்த இரநூத்தி ஐம்பத்தாறு அப்படின்றது ரீஃபண்ட் எனக்கு வந்த தொகை. ஸோ அதனால இது ரெண்டுக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல இதுக்கு மட்டும் நான் அடிஷ்னலாக டேக்ஸ் பே பண்ற மாதிரியா இருக்கும். ஸோ இதை யாரும் டெலிட் பண்ணிட வேணாம். டெலிட் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு நோட்டீஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப மறுபடியும் ரீஃபைல் பண்ணுற ரீ e filing பண்ணுற மாதிரியா இருக்கும். நெக்ஸ்ட் திரும்ப கன்ஃபார்ம் கொடுத்துருங்க.
கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல டிக் கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் டோட்டல் டிடக்ஷன் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி சிசிடி டூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி சிபிஎஸ்ல இருக்கக்கூடியவங்க அடிஷனலாக ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டிடக்ஷன் பண்ணலாம் அப்படின்றது ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஸோ அவங்க வந்து டிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஆனால் நியூ டேக்ஸ் ரெஜிம்ல அது பண்ணக்கூடாது. ஸோ ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு டேக்ஸ் ரெஜிம்ல இருக்கக்கூடியது இதில் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கூடிய சீக்கிரத்தில் சேஞ்ச் பண்ணுறதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் எனேபிளாக இருக்கே அப்படின்றக்காக நீங்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பண்ணிட வேண்டாம். ஸோ அதுக்குமே நோ கொடுத்துட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துருங்க. ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிம்க்கு எலிஜிபிள் இல்லாத ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிளாக இருக்கும். எனேபிளாக இருக்கு அப்படின்றதுக்காக நீங்கள் யாரும் டிடக்ஷன் பண்ணிட வேண்டாம். திரும்ப மறுபடியும் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா வெரிஃபை your deduction அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எயிட்டி டி ஹைட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா எயிட்டி டில இருந்து எயிட்டி ஜில இருந்து எயிட்டி டிடிஏ இந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா savings bank account interest deduction பண்ணக்கூடியது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து எயிட்டி ஜின்றது டொனேஷன், ஸோ எயிட்டி டின்றது ஹெல்த் இன்சூரன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிம் தேர்வு செய்தவர்களுக்கு எலிஜி இது ஹைட் ஆயிருக்கும். ஸோ எலிஜிபிள் கிடையாது. ஸோ எயிட்டி சிசிடி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யாரும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம். ஸோ எனேபிளாக இருக்குது அப்படின்றக்காக யாரும் அந்த சிபிஎஸ் அமௌண்ட்டை இதில் டிடக்ஷன் பண்ண வேண்டாம். ஸோ திரும்ப மறுபடியும் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் டோட்டல் டிடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் டேக்ஸ் பெய்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next details of tax deducted at source அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அந்த சோ டீடைல்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிஓனுடைய டேன் நம்பர், டிடிஓனுடைய நேம், ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிடிஎஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு நான் வந்து ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக தான் இருக்குது. உங்களுடைய ஐடி ஃபார்ம் அல்லது வந்து ஃபார்ம் சிக்ஸ்டீன் இதை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு கரெக்டாக இருக்கனால நான் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் எடிட் சிம்பிள் எடிட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அதாவது நம்மளுடைய சேலரிக்கு டிடிஓ வந்து டிடிஎஸ் பண்ண தொகை கரெக்டாக இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா ஸோ டேக்ஸ் பெய்டு வந்து கன்ஃபார்ம்டு க்ரீன் டிக் வந்துடும். நெக்ஸ்ட் டோட்டல் டேக்ஸ் லயபிலிட்டி அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸஸாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேவிங்ஸ் பேங்க் இன்ட்ரெஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆட் ஆயிருக்கு இல்லைங்களா, அதுக்காக நான் இன்ட்ரெஸ்ட் அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் டேக்ஸ் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ பாருங்க, அந்த இடத்துல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு பதிலாக எனக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று ரூபா நாற்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி எக்ஸஸாகவே இருக்கு. ஸோ அது எதற்கானதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த தௌசண்ட் ருபீஸுக்கானது நம்ம வந்து இப்போ திரும்ப பே பண்ணுற மாதிரியா இருக்கும்.
நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு திரும்ப ப்ரொசீட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா பாருங்க, இப்போ நமக்கு டிடிஎஸ் பண்ணியிருக்க தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. பட் ஆனால் நமக்கு இப்போதைக்கு டேக்ஸ் எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா வருது. ஸோ ரெண்டுக்குமான வேரியேஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ரூபா. ஸோ ரவுண்ட் ஆஃப் பண்ணி நூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே தெரியக்கூடிய ஸோ டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அவங்களே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். டோட்டல் டேக்ஸ் லயபிலிட்டி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஸோ நமக்கு டிடிஎஸ் பண்ணியிருக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த நூற்றி பத்து வந்து எதற்கானதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கான டேக்ஸ் நம்ம வந்து இப்போ பே பண்ணுற மாதிரி ஆயிருக்கும். ஸோ அது பே பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே தெரியக்கூடிய பே நவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு கண்டினியூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். திரும்ப அந்த கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அசஸ்மெண்ட் இயர் கொடுத்துருப்பாங்க, self assessment tax three hundred, next major head இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு திரும்ப கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஸோ நூற்றி ஆறு ரூபா டேக்ஸு, நெக்ஸ்ட் செஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு ரூபா. ஸோ மொத்தம் நூற்றி பத்து ரூபா. ஸோ இதை நீங்கள் வந்து பே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நெட் பேங்கிங், டெபிட் கார்டு அல்லது பேங்க்கோட கவுண்டரில் நேர்லையும் போய் பே பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் நெட் பேங்கிங் வச்சிருக்கனால நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பேங்க்ஸ் மட்டும் இல்லை, இங்கே அதர் பேங்க்லேயும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதர் பேங்க்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ எனக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல தான் இருக்குது. ஸோ அதனால் அதர் பேங்க்கை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நம்மளுடைய PAN number, assessment year, financial year, major head and minor head எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பேமெண்ட் மோட் எல்லாமே கீழே வந்திருக்கும். திரும்ப மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு பே now click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு திரும்ப ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த செக் பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சப்மிட் டு பேங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இண்டிவிஜுவல் லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. நெட் பேங்கிங் வச்சிருக்கவங்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும். இண்டிவிஜுவல் லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெட் பேங்கிங்கான லாகின் ஐடி கேட்கும். ஸோ அந்த இடத்துல நெட் பேங்கிங்கான லாகின் ஐடியை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு திரும்ப லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க.
லாகினை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ திரும்ப டெபிட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய ஐஓபி அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய enter the fund transfer pins, இது வந்து நெட் பேங்கிங் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபோர் டிஜிட் ஒரு பின் கொடுத்துருப்பாங்க. அந்த பின் என்டர் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் அங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நெட் பேங்கிங் கூட ரிஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய மொபைலுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி அங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா the challan payment is successful அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதுக்கான சலான் நீங்கள் வேணும்னாலும் இங்கே டவுன்லோடை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணீங்கன்னா இப்போ அந்த நூற்றி பத்து ரூபா பே பண்ணீங்க இல்லையா அடிஷ்னல் டேக்ஸ், அதுக்கான சலான் வந்து டவுன்லோட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டவுன்லோட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் திரும்ப அந்த பேஜ் போய்க்கோங்க. ஸோ திரும்ப மறுபடியும் நம்ம இ வெரிஃபை பண்ணணும். திரும்ப மறுபடியும் என்ன பண்ணிக்கோங்க, பேக் டு ரிட்டர்ன் ஃபைலிங் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் கிராஸ் டோட்டல் இன்கம் எவ்வளோ நம்ம வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்கோம், ரிமைனிங் எவ்வளோ அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் ப்ரிவியூ டு ரிட்டர்ன் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் your return அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செல்ஃப் அப்படியே இருக்கட்டும். ஸோ நார்மலாகவே பண்ணுறதுனால நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் பிளேஸுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல எதுவும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் ரிட்டர்ன் ப்ரிப்பரர், அதாவது ஆடிட்டர் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அவர் இந்த இடத்துல அவருடைய விவரங்கள் எல்லாமே பதிவு பண்ணுவார். அவருக்கான ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், அவருடைய நேம், ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணுவார். ஸோ இது நம்ம செல்ஃபாகவே பண்ணுறதுனால நீங்கள் மேலே தெரியக்கூடிய அந்த செக் பாக்ஸை மட்டும் கிளிக் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் ப்ரொசீடு டு ப்ரிவியூவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபார்ம்ஸ் இது வேணும், நீங்கள் என்னென்னலாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அல்லது நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு திரும்ப மறுபடியும் ப்ரொசீடு டு வேலிடேஷன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா வேலிடேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துடும். திரும்ப மறுபடியும் ப்ரொசீடு டு வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். ஸோ ப்ரொசீடு டு வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இ வெரிஃபை பண்ணுறது தான் நமக்கு பெஸ்ட்டு. ஸோ அதனால் இ வெரிஃபை now அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் வந்து அதனால் அந்த ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கையில் வச்சுக்கோங்க. திரும்ப கண்டினியூ கொடுத்துக்கோங்க.
கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, so how do you want to e verify அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் பெஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா mobile O T P registered with Aadhaar அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு திரும்ப கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப இந்த அக்ரியை செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு, அதாவது ஆதார் கூட லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஓடிபியை திரும்ப நீங்கள் அங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஓடிபி வரல அப்படின்னு சொன்னால் ரீசன்ட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு ஓடிபி வரல, ஸோ அதனால் ரீசன்ட் ஓடிபி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கொடுத்துக்கிறேன். ஓடிபியை என்டர் பண்ணிட்டு வேலிடேட் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஓடிபி தெரியணும் அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய ஐ பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் பதிவு பண்ண ஓடிபியை பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வேலிடேட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா please note the once you submit the return you can no longer to modify the details அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு you have successfully filed and verified your returns அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்பான மெசேஜ் வந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ரிசிப்ட் வேணும்னாலும் டவுன்லோட் ரிசிப்டை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு டவுன்லோட் ரிசிப்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ மேலே வந்து எப்போ நம்ம ஃபைல் பண்ணோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா do not send this acknowledgement to C B S E Bangalore அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைன்லேயே இ வெரிஃபை பண்ணதுனால இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பெங்களூர் ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபைனலாக இந்த பேஜ் வந்துட்டு திரும்ப இங்கே கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.